திரும்ப திரும்ப பார்க்க தோன்ற நான்கு த்ரில்லர் படங்கள் என்ன அப்படின்றதுதான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இதெல்லாம் பழைய பழைய காலகட்டங்கள்லயே ஹாலிவுட் லெவலுக்கு எடுக்கப்பட்ட திரைப்படங்கள். இது ஒருவேளை நீங்க பாஸ்ட்ல பார்க்காம இருந்தீங்கன்னா இப்ப பார்க்கலாம். பார்த்திருந்தாலும் திரும்ப திரும்ப பார்த்தாலும் சலிக்காத படங்கள். அதுல நம்பர் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஊமை விழிகள். அரவிந்த் ராஜ் அவர்களுடைய இயக்கத்துல விஜயகாந்த், கார்த்திக், ஜெய்சங்கர், அருண் பாண்டியன் இன்னும் சிலர் நடித்த இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வெளியான திரைப்படம். சோ இந்த திரைப்படம் அப்படியே ஹாலிவுட்டுக்கு நிகரான ஒரு த்ரில்லர் திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம். ஹோட்டலுக்கு சாப்பிட வர பெண்களுடைய கருவிழிய பார்த்து மயங்கின ஒரு சைக்கோ அவங்கள மர்மமான முறையில வந்துட்டு கொல்றாரு. இது வந்து ஒரு நார்மலான டெத் தான் அப்படின்ற மாதிரி பத்திரிகையில எல்லாம் பேசிட்டு இருக்கிற சமயத்துல இல்ல இது ஒரு கொலை அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிச்சு அந்த கொலையாளி யாரு அப்படின்னு அந்த சைக்கோவை விஜயகாந்த் அவர்கள் கொல்ற மாதிரி தான் இந்த திரைப்படம் இருக்கும். பக்கா த்ரில்லர் திரைப்படம். ஒருவேளை இந்த படத்தை பார்க்க நீங்க மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கலாம். நம்பர் டூ, நூறாவது நாள். மணிவண்ணன் அவர்கள் இயக்கிய படங்கள்லயே மிகவும் வெற்றி கண்ட ஒரு திரைப்படம் இந்த நூறாவது நாள். இதுல விஜயகாந்த், நளினி, மோகன் மற்றும் சத்யராஜ் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம்ல ஒரு கொலை நடக்க போகுது அப்படின்றது ஒரு நபருடைய கனவுல முன்கூட்டியே வந்துரும். இந்த மாதிரி எப்படி அது கனவுல வருது, கனவுல வருது எப்படி உண்மையிலேயே நடக்குது, என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு த்ரில்லர் திரைப்படமா தான் இது இருக்கும். இந்த நூறாவது நாள் திரைப்படத்தையும் கண்டிப்பா நீங்க பார்க்கணும். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. இந்த லிஸ்ட்ல மூன்றாவது இருக்கிற திரைப்படம் சிகப்பு ரோஜாக்கள். பாரதி ராஜா இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்துல கமலஹாசன் அவர்கள் ஹீரோவா நடிச்சிருப்பாரு. சோ இந்த திரைப்படத்துல இவர் ஒரு பக்கா சைக்கோ, ஒரு பொண்ணை காதலிக்கிற மாதிரி காதலிச்சு அதுக்கப்புறம் கூட்டு கொண்டு போய் கொலை பண்ணி அப்படியே அவங்க தோட்டத்துல புதைச்சு அது மேல ஒரு ரோஜாவை நட்டு வைப்பாரு. இந்த மாதிரி ஒரு வெறித்தனமான ரத்த வெறி பிடிச்ச ஒரு சைக்கோ, இவரை நோக்கி தான் இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கும். இதுவுமேவும் ஒரு சூப்பர் டூப்பர் த்ரில்லர் திரைப்படம். நம்பர் போர், விடியும் வரை காத்திரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பாக்கியராஜ் மற்றும் சத்யகலா சேர்ந்து நடிச்ச திரைப்படம் தான் இந்த விடியும் வரை காத்திரு. சோ இதுல பாக்கியராஜ் ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. சொத்துக்காக அந்த ஒய்ஃபை வந்து கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்கள கொலை பண்றதுக்காக ட்ரை பண்ற மாதிரியான ஒரு மர்மமான முறையில இந்த படம் வந்து நகரும். இந்த திரைப்படமும் கண்டிப்பா நீங்க பார்க்கணும். சோ நீங்க ஒரு த்ரில்லர் மூவி ஃபேனா இருக்கிறீங்க அப்படின்னா தமிழ்ல வெளியான இந்த நான்கு வெறித்தனமான த்ரில்லர் திரைப்படங்களை கண்டிப்பா பார்த்தே ஆகணும். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.